Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். டிஆர்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த டேட்டில் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இந்த வேகத்தில் எப்போவுமே செயல்படுறது கிடையாது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பிக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது கொஷினுக்கு வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணணும் அப்படின்னா, அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும் அப்படின்னா தாராளமாக தெரிவிச்சுக்கலாம். அதுக்கான டைம் டியூரேஷன் வந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டைம் ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது கொஸ்டின் வந்து தப்பாக இருக்குது, ஆன்சர் டென்டேட்டிவ் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆட்சேபனை, அதாவது அப்ஜெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்ஜெக்ஷன் வந்து தெரிவிக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்கை மட்டும் தான் யூஸ் பண்ணணும், கைடு யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறீங்க அப்படின்னா அதை பாட வல்லுநர், அந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் வந்து பார்த்து ஃபைனல் பண்ணுறது தான். அதுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த விதமான மேல்முறையீடும் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அஜ ஏதாவது கொஸ்டின் தப்பாக இருந்துச்சு, நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அதை வந்து தபால் அல்லது பிற மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மெத்தடில் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கணும். சரிங்களா? ஸோ உங்களுடைய மார்க் வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? Thank you.